அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. வாசலில் சோகமே உருவாக அமர்ந்திருந்த மேயர். விலாசம் கொடுத்தவருக்கு விஸ்வாசம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமியின் வீட்டில் இன்று அதிகாலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். சிஆர்பிஎஃப் வீரர்கள் உதவியோடு இந்த சோதனை மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீடித்து வருகிறது. அமைச்சரின் வீடு மட்டுமல்லாமல் அவரது மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஐ பி செந்தில்குமாரின் வீடு, மகள் இந்திராணியின் வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஜாஃபர் சேட்டின் மனைவிக்கு விதிகளை மீறி வீட்டுமனை ஒதுக்கீடு செய்த புகாரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து சோதனை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஜாஃபர் சேட் மற்றும் அமைச்சர் ஐ பெரியசாமியிடம் விசாரணை நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அந்த வழக்கு தொடர்பாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அதிகாலை முதல் சோதனை நடைபெற்று வரும் நிலையில் தகவலறிந்த திமுகவினர் அமைச்சரின் வீட்டின் முன்பு குவிய தொடங்கினர். திமுக நகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா தலைமையில் திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அங்கு திமுகவினர் குவிந்து வருகின்றனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வரும் நிலையில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் துப்பாக்கியுடன் வீட்டை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, திண்டுக்கல் மாநகராட்சி மேயரான இளமதி ஜோதி பிரகாஷ் அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கும் தகவல் தெரிந்ததும் உடனடியாக அமைச்சரின் வீட்டுக்கு வந்தார். ஆனால் அவரை அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை. இதையடுத்து சோகமே உருவாக அமைச்சரின் வீட்டின் வாயிலிலேயே காத்திருக்கிறார் இளமதி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மேயர் தேர்தல் நடைபெற்ற போது மேயர் பதவியை கைப்பற்ற திமுக மகளிரணி இடையே கடும் போட்டி ஏற்பட்டது. திண்டுக்கல் மேயர் பதவி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமியின் தீவிர ஆதரவாளர்கள் பலரும் முன்னாள் எம்எல்ஏக்களின் மருமகள்கள் உள்ளிட்ட பலரும் மேயர் பதவியை கைப்பற்ற தீவிரம் காட்டினர். ஆனால் மிக எளிமையான பின்னணியை கொண்ட இளமதியை யாருமே எதிர்பார்க்காத வகையில் மேயராக்கினார் ஐ பெரியசாமி. அது தமிழக அளவில் அப்போது பேசுபொருளானது. யார் என்றே தெரியாத எளிய பின்னணியை கொண்ட ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்கியது திமுகவினரையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டில் சோதனை நடைபெறும் தகவலை அறிந்து அங்கு வந்த இளமதி மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக எங்குமே செல்லாமல் வாசற்படியிலேயே நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கும் காட்சிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர் திமுகவினர்.